ஏ அம்மா, ஏன்
என்ன பண்ணிட்டு இருக்க? பாண்டிவேலு வந்துட்டனே, சீக்கிரமா வானே கடா வெட்டுக்கு.
ஐயா கூப்பிட்றாரு, வாங்க.
ஓ, இங்க அவசரம் தெரியாம இது வேற.
சார் பெல்ட் போடல.
பெல்ட் சின்ன பிள்ளைந்தே போடல சார், ஆல்வேஸ் அண்ணாக்கர் தான்.
சீட் பெல்ட் போடணும்.
அப்படி ஒன்று இருக்கு.
லைசன்ஸ், இன்சூரன்ஸ், ஆர்சியை தாங்க.
லைசன்ஸு, இன்சூரன்ஸு, ஆர்சியை கொடுத்து நாங்கள் என்ன பண்ணுறது?
ஆ
ம் ம் சார் பார்த்துட்டு கொடுத்துருங்க.
கார் முன்னாடி பம்பர் போடக்கூடாது. இது என்ன?
அதுவா சார், டிம்பரில் வேலை பார்க்கும்போது பம்பரில் கிடைச்சது, டெம்பராக இருக்குன்னு வச்சுக்கிட்டேன். கலட்ட மனசு இல்லை சார், நானாக சமக்கிறேன். விட்டு தெரிஞ்சிருமோ?
இன்சூரன்ஸ் முடிஞ்சு போயிருக்கு.
நான் இருக்க பவுஸுக்கு இன்சூரன்ஸ்லாம் எதுக்கு சார்? பாருங்கள் சார்.
இன்சூரன்ஸை ரெனியூ பண்ணிவிட்டு பம்பரு, எல்இடி, ஹார்ன் எல்லாத்தையும் கழட்டிட்டு அப்புறமா நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாம்.
ஏன் டயர் கூட கழட்டிடுங்க, மொத்தமாக முடியட்டும்.
ஏட்டையா பார்த்துக்கோங்க.
ஓகே சார், கழட்டிடலாம் சார். எத்தனை நம்ம பானர் போடுறது தெரியலையே. லைட்டை மாட்ட சொன்னால் லைட் ஹவுஸை மாட்டி வச்சுட்டாங்க.
ஏண்டா எது கம்பி எது அவன்டே தெரியலையே. அவன் தான் அதிகமாக வளையிறான், கம்பி வளைய மாட்டேங்குதப்பா. தம்பி என்ன கலட்ட சொன்னா அப்படியே தடவிக்கிட்டு இருக்க.
கொரியா
சே, அவமானப்படுத்திட்டானாப்பா. யாரு?
அண்ணே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நாங்கள் என்ன பண்ணுறோம்? எங்களைத்தான் எல்லாம் ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
கறிகஞ்சி ரெடி ஆயிடுச்சுனே.
இங்கே ஒருத்தன் அடுப்பு கறியை போட்டு ஆற்றிக்கிட்டு இருக்கான். கறி கஞ்சியா?
கரிங்கஞ்சியா?
தப்பு இல்லை. ஆ
இந்தாங்க பைசாவி, ரொம்ப நாளாச்சு. இந்தா தூக்குச்சட்டி கரிங்கஞ்சி நெப்பி நெப்பி ஃபுல்லாக.
ஆ
உங்களுக்கு சாவி, எனக்கு கறி.
பா, ஏன் தூக்கு போட்டு தெரியுமா?
மொக்கரைய பாரு.
அப்படி போடு
அது தூக்கு சட்டிடா.
வண்டி எடுக்க வருவீங்களே.
வாங்கடா.
மாப்பிள, ஒரு வீலிங்க போட்டு விடியா.
டேய், வீலிங் வேணுமா கறி கஞ்சி வேணுமா?
கறிக்கஞ்சி கறிக்கஞ்சி கறிக்கஞ்சி.
என்னடா வண்டி சேர்த்தாங்க சேர்த்து பண்ணுறீங்களா?
ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு, வந்ததே ட்ரிபிள்ஸு, என்ன கோரஸு?
வாங்க சார்.
கறிக்கஞ்சி கறிக்கஞ்சி சாப்பிட போறோம் சார்.
ஓஹோ, ஐயா கூப்பிட்றாரு, ஓரமா வாங்க.
கறி கஞ்சி ஆறி போயிரும் சார். நீங்களா?
நீங்களா?
நீங்களா
என்ன எக்கோ you go?
ah போச்சா?
மாப்பிள? நீ போ மாப்பிள, நான் பாத்துக்கிறேன்.
வாடா வாடா, வந்தாவில்
இங்கே
ஏத்து நிப்பாட்டு.
குறையக்கூடாது.
வாங்க.
ஆ ஆ
நீங்கள் பண்ண தப்பு, ஹெல்மெட் போடலை, pillion helmet, triples, dangerous driving, over speed, number plate, silence alteration.
ஆ ஆத்தி எத்தனை?
இது என்ன நம்பர் பிளேட்டில் பாஸ்ன்னு போட்டிருக்கீங்க?
சார், எங்க பங்காளியா ஊருக்கே பாஸ். அதான் 80 55 பாஸ்ன்னு எழுதியிருக்கோம்.
ஐயோ, இவன் பேசுகிற வச்சா உள்ள எழுதிடான் போலயே.
அதுக்கு பேரே சைலன்சரு. அதை இவ்வளோ சத்தமாக மாற்றி ஓட்டலாமா நீங்கள்?
ஹலோ
அண்ணே, பாதி பந்தி முடிஞ்சிருச்சுனே.
யோ, இங்க வண்டியை பிடிச்சிட்டாங்கய்யா.
பஸ்ஸா பிடிச்சாச்சும் பறந்து வானே.
பஸ்ஸா? ஏ எங்கடா பஸ்ஸு?
மாப்பிள பாண்டிவேல் பஸ் அந்த நிக்குது மாப்பிள.
அங்க இருக்க. ஏ வாப்பா
ஆமா
சீக்கிரம் வாயா.
வாப்பா வாப்பா.
ஏ பங்காளி, வேட்டி அவர போதியா?
அப்பா எப்படி தப்பிச்சோம் பாத்தியா? நாங்கெல்லாம் டிக்கெட் எடுக்காத குரூப்புடா.
ஏரியா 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 ஏரியா, பாத்து ஏரியா.
ஓடு ஓடு, உள்ள போகாத அசிங்க, படியில் நில்லு. ஏய் நாங்கெல்லாம் படியிலேயே பல்ட்டியே போடுறோம்டா. ஆத்தாடி என்ன இழு.
ஏ தம்பி ஏறி வாப்பா.
ஏய் கிழவி, உன் வேலையை பாரு. ஏ ஆத்தாடி வேலையை காமிச்சிட்டால.
ஹலோ ஹலோ,
டவர் கிடைக்கல, 4 மணிக்கு வாங்க.
ஐயா கூப்பிட்றாரு, வாங்க.
ஐயாவா?
மகாபிரபு, நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா?
ஆ ஆ சுத்தம்
சுத்தம்.
இனிமே போலீஸ் பாத்துக்குருவாங்க. ரைட்.
இன்னும் என்னன்னு கேட்க போறாரோ?
படிக்கட்டில் நின்றுட்டு வர்றது ஆபத்தானது, சட்டப்படி தப்பானது.
எங்களுக்கும் தெரியும் சார்.
என்னத்த சொன்னாலும் கேட்காம படியில தான் வருவோம்னு ஒத்த காலில் நிற்கிறாங்கப்பா.
இது என்ன கிளவி? ஏய் ஓட்ட கிளவியா குளவியான்ட்டே தெரியலையே.
இவங்களை பிடிச்சி போங்க சார்.
முடிச்சு விட்டாங்கடா மொத்தம்.
ஏய் நீங்களும் அப்படி தொங்கி போகக்கூடாதுடா.
ஹலோ, ஏய் உன் கறி கஞ்சியே வேணாம்டா, கறி கஞ்சியே வேணாம்டா,
கரிகஞ்சியே காலியா போச்சுனே.
ஆமா.
நடந்தே விடுவோம்டா. ஸோ என்னதான் சார் பிரச்சனை? டூ வீலரில் போக விட மாட்டேங்கிறீங்க, காரில், பைக்கில், பஸ்ஸில் போக விட மாட்டேங்கிறீங்க, தெருவில் நடந்தும் போகக்கூடாதா?
ரோட்டை பாருங்க, சாலையை கடக்கும்போது ரெண்டு பக்கமும் பார்த்து போகணும். இப்போ புரியுதுங்களா? நாங்கள் சொல்கிறது உங்கள் நல்லதுக்கு தான். ஏன் அவசரம்? நீங்கள் காரில் போகும்போது முன்னாடி பம்பர் இருக்குது. பம்பரில் வந்து வண்டி இடிக்கும்போது பாதுகாப்பு பலூன் ஓப்பன் ஆகாது இல்லைங்களா? சீட் பெல்ட்டு போடலைன்னா கண்ணாடியில் தலை இடித்து பெரிய தலைக்காயம் ஏற்படும். ஆமாம் தானே? இன்சூரன்ஸ் போடாத உங்கள் அலட்சியத்தினால யாராவது வண்டியில் முன்னாடி விழுந்து இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் இல்லையா? இன்சூரன்ஸ் போடாத உங்கள் வாகனத்தையும் சொத்துக்களையும் பறிமுதல் செய்ய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செஞ்ச இந்த தப்புனால உங்கள் குடும்பமே நடுத்தெருவில் நிற்கும். இது தேவையா? பைக்கில் ஹெல்மெட் போடாமல் ட்ரிபிள்ஸில் ஸ்பீடாக வந்தீங்க, கீழே விழுந்தா தலைக்காயம் ஏற்படும் தானே? கை கால் எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சுன்னா வேதனை யாருக்கு? உங்களுக்கு தானே. உங்கள் அன்றாட வேலையை செய்யக்கூட இன்னொருத்தர் உதவியை நாட வேண்டியிருக்கும் இல்லையா? அது எவ்வளோ பெரிய வேதனை, கொஞ்சமாச்சும் நினச்சி பாருங்க. விபரீதம் தெரியாமல் படியில் தொங்கிட்டு பயணம் செய்கிறீங்க. ஒருவேளை வண்டி ஏதாவது எதிர்பாராமல் வந்து இடிச்சதுன்னா பேலன்ஸ் தவறி கீழே விழுந்துருவீங்க. உயிர் கூட போக வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி ஆச்சுன்னா உங்கள் குடும்பமும் சொந்த பந்தமும் உங்களை நினச்சி கதறி கதறி அழுவாங்க இல்லையா? இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
நீங்கள் பண்ணுற இந்த சின்ன சின்ன தப்புனால பொருளாதார நஷ்டமாகி கை கால் போய் உசுரையும் இழந்து குடும்பத்தையும் கஷ்டத்தில் தவிக்க விடணுமா? தயவு செய்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாங்கள் சொல்கிறது உங்கள் நல்லதுக்கு தான், புரிஞ்சுக்கோங்க.
சாரி சார், உசுரோட வேல்யூ என்னன்னு நீங்கள் சொல்லும்போது தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமே இந்த தப்பை நாங்கள் பண்ண மாட்டோம் சார். Salute Tamil Nadu police.
நமக்காக காத்திருப்பார்கள் வீட்டில், அதை எண்ணி நாமும் பொறுமையாக செல்வோம் ரோட்டில். ஏன் அவசரம்? மக்கள் நலன் கருதி மதுரை மாநகர போக்குவரத்து காவல்துறை.